வணக்கம். சமீபத்துல முன்னாள் அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவ் வந்து நமது புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஐயா வைத்திலிங்கம் அவர்களையும் நமது காங்கிரஸ் கட்சியை பற்றியும் அவதூறான தவறான கருத்துக்களை கூறியிருந்தார். குறிப்பா அவர் ஆதாரமற்ற குற்றச்சாட்டெல்லாம் சொன்னாரு. இதெல்லாம் எதுக்கு சொன்னாருன்னு நான் யோசிச்சு பார்த்ததுல அவர் வந்து பாஜகவோட டி டீமா செயல்பட உள்ளார். நம்ம ஊர்ல ஏ பி சிக்கே வேலை இல்லை, இவர் டி டீமா வந்து உத்தம புத்திரமாய் இங்க பேசுறாரு. மெயினா அவரை பார்த்து எனக்கு சிரிப்பு தான் வருது. அவர் அவர் பேட்டியில சொல்றாரு, ஹானஸ்ட் மல்லாடி ஹானஸ்ட் மல்லாடின்னு அவர் தான் சொல்லிக்கிறார். அவரே அவரை சொல்லிக்கிறார். சார், நான் உங்களை ஒன்னே ஒண்ணு கேட்கறேன் சார், மல்லாடி சார், காங்கிரஸ் தொண்டனா உங்களை பார்த்து கேட்கறேன் சார், நீங்க வந்து யாருக்கு ஆனஸ்டா இருந்தீங்க சார்? உங்க பேட்டியில சொல்றீங்களே, பெரியவர் ஜானகிராமன் ஐயா அவர்கள் யானத்துக்கு நல்லது செய்தாரு, அவருக்கு நீங்க ஆனஸ்டா இருந்தீங்களா? அவர் ஐந்தாண்டு காலம் ஆட்சி செய்ய நீங்க வந்து வழி வழிவகை செய்தீங்களா? அவருக்கு எதிர்ப்பான வேலையில இருந்தீங்களா? அவர் ஆட்சி செய்ய விட்டீங்களா? நீங்க ஆனஸ்டா இருந்தீங்களா சார் அவருக்கு? அப்புறம் பெரியவர் சண்முகத்துக்கு ஆனஸ்டா இருந்தீங்களா? சொல்லுங்க சார். அதற்கு மேல இப்ப குற்றம் சாட்டுறீங்களே, இத்தனை வருஷம் காலம் கழிச்சு அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்களே ஐயா வைத்திலிங்கம் ஐயா, அவருக்கு ஆனஸ்டாக இருந்தீங்களா? இதற்கெல்லாம் மேல உங்களையே நம்பி ஆட்சி செய்தாரே புரட்சி முதல்வர் நாராயணசாமி சார், அவருக்காச்சும் நீங்க வந்து ஆதரவா இருந்தீங்களா இல்ல ஆனஸ்டா இருந்தீங்களா சார்? நீங்க சொல்லுங்க சார். இதுக்கெல்லாம் நீங்க ஒரு காலம் பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். இப்போ நீங்க தேர்தல்ல கடை கட்டுறீங்க. ஒரு ஒரு தேர்தல்லையும் மல்லாடி கிருஷ்ணராவ் அவர்கள் வந்து ஒரு கடை விரிப்பாரு. அவர் வந்து ஒரு கணக்கு வைப்பாரு, யார் முதல்வரா வரணும்ட்டு. அந்த கணக்குக்கு தகுந்த மாதிரி மாறுவாரு. அவர் ஆனஸ்ட்னு சொல்றதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ஆர் சார் ஆட்சியில யானத்துக்கு நல்லது செய்தாருன்னு சொல்றாரு. அப்படி இருந்தா அவர் ஏன் ரெண்டாயிரத்தி பதினாறுல காங்கிரஸ் கட்சியில வந்து நிக்கணும்? அவருக்கு நல்லது செய்த பெரியவர் ஜானகிராமன் கூடயும் அவர் இல்ல, அவருக்கு நல்லது செய்த என்ஆர் கூடயும் இல்ல, சோனியா காந்திக்கும் அவர் ஆனஸ்ட் இல்ல, தலைவர் இளம் தலைவர் ராகுல் காந்திக்கும் அவர் ஆனஸ்ட் இல்ல. இதுக்கெல்லாம் மேல ஆந்திரால யாரு முதல்வரா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆனஸ்ட்னு சொல்லுவாரு. நீங்களே பார்த்திருப்பீங்க, ஜெகன்மோகன் ரெட்டி சார் அவர்களுக்கு நான் வந்து தலை வணங்குறேன், நான் உங்க கட்சியிலே வரேன்லாம் பேட்டி கொடுத்திருப்பாரு. அப்புறம் சந்திரபாபு நாயுடு சார் வந்தாருன்னா அவர் கூட ஓடுவாரு. இவருக்கு நிலைப்பாடு இல்லைன்னு ஆந்திரா மக்களுக்கும் தெரியும், என்ன மாதிரி புதுச்சேரியில வாழ்ற மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல நீங்க புதுவையில எப்படி இருந்தீங்க? எல்லாம் எண்பத்தஞ்சை பத்தி பேசுறாங்க. நான் தொண்ணூத்தி ஆறுலயே அவரோட நிலைமை என்ன, தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு அவருடைய வளர்ச்சி என்ன, அதை வந்து அவரு மக்களோட விளக்கணும். இது இல்லாம வந்து யானத்துல வந்து குஜராத்தோட அரசாங்கத்துக்கு சொந்தமான பெட்ரோலியம் கார்பரேஷன், அதாவது ஜிஎஸ்பிசி சொல்லுவாங்க, Gujarat State Petroleum Corporation Company, அது யானத்துல வராம தடுத்தது யார் சார்? ஏன் சார் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு நீங்க ஆதரவா செயல்பட்டீங்க? அதை சொல்லுங்க சார். இப்போ உங்க அரசியல் லாபத்திற்காக ஆதாரமற்ற குற்றச்சாட்டா நீங்க கூறி வந்து இருக்கிறீங்களே, சொல்லுங்க சார், நீங்க யாருக்கு லாயல்? நீங்க யாருக்கு ஆனஸ்ட்? நீங்க கும்பிடுற கடவுள்கிட்ட போய் நீங்க வேண்டி பாருங்க, ஏன் நான் ஆனஸ்டா இல்ல, ஏன் நான் சண்முக தலைவருக்கு ஆனஸ்டா இல்ல, ஏன் பெரியவர் ஜானகிராமன் ஐயா அவர்களுக்கு ஆனஸ்டா இல்ல, ஏன் வைத்திலிங்கம் சாருக்கு ஆனஸ்டா இல்ல, ஏன் வந்து புரட்சி முதல்வர் நாராயணசாமி ஐயாவுக்கு ஆனஸ்டா இல்ல? நினைச்சு யோசிச்சு நீங்க வந்து பேட்டி கொடுங்க சார். நீங்க வைக்கிற கடை இங்க pondicherryயில போனி ஆகாது சார். நம்ம அனைவருக்கும் தெரியும், மல்லாடி அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி ஆகணும்னு ஆசை இருக்கு. இதற்காக அவர் வந்து ரெண்டு முறை என்ஆர் சாரை போய் பாக்குறாரு. ரெண்டு முறை ராஜ்யசபா எம்பிய என்ஆர் வந்து மறுக்கிறாரு. ஏன் மறுத்தாரு சார்? மல்லாடி சார், உங்களுக்கு ஏன் எம்பி அவர் வந்து ரெஃபர் பண்ணல? உங்க நேமே உங்க நேமே பரிந்துரை பண்ணல ஏன்? Because you are dishonest, you are not honest. You are honest to whom sir? You are not honest to anyone. You are not honest to anyone sir. நீங்க யாருக்குமே ஆனஸ்டா இருந்தது இல்ல. அதனாலதான் உங்களை தொடர்ந்து என்ஆர் ஐயா அவர்கள் ராஜ்யசபாக்கு மேல் சபைக்கு உங்களை அனுப்ப மாட்டாரு. இத முத தெரிஞ்சுக்கின்னு இந்த காரணத்தெல்லாம் திருத்தி நீங்க வாங்க, நாங்களும் பதில் சொல்றோம். வணக்கம்.